ஹாய், தட்டு பாக்ஸு வாட்டர் பாட்டில்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மூட்டை கட்டிட்டு எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்க்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பிள்ளைங்களாம் வந்துட்டு பார்க் போகணும் பார்க் போகணுன்னு ஒரே ஆர்ப்பாட்டம். சரி ஓகே கூட்டிகிட்டு போகலாம், நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், இல்லை பிஃப் போன வீக் தான் வந்துட்டு சின்ன பார்க் கூட்டிகிட்டு போனோம். இது வந்து நம் டேம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்கு தான். ரொம்பவே பெரிய பார்க்கு தான். மான், பாம்பு, நிறைய முதலைகள், அதுக்கப்புறம் பறவைகள், ரேபிட்டு, ரேட், அந்த மாதிரி நிறைய நிறைய விலங்குகள்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே இடமும் சூப்பராக இருக்கும். பாப்பா மெயின் லைக் பண்ணது சர்க்கஸோ ஊஞ்சலோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாம்பு, பாம்பை மொத்தத்தில் பார்க்கணும். அவள் மொபைலில் ஷார்ட்ஸ் பார்த்தா கூட அந்த பாம்பை தான் வந்து லைக் பண்ணி பார்த்துட்ருப்பா. நம்ம கூட பார்க்கும்போது உடம்பு சிலுக்கும், அருகருப்படுவோம். ஆனால் அவள் அதை பற்றி யோசிக்கவே மாட்டாள். அந்த பாம்பு எப்படி வருது வளையுது அந்த மாதிரி அவ்வளோதான் உன்னிப்பாக கவனிச்சு பார்ப்பா. பார்க் போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அது சின்ன பார்க்கா இல்லை இந்த மேட்டூர் டேம் பார்க்கான்னு தெரியாது. ஆனால் பார்க்குன்னொன்னே நம்ம நாளைக்கு பாம்பை பார்க்க போகலாம் அப்படின்னு தான் அவள் வாயிலேருந்து வந்த வார்த்தையே. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனோடனே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்ன கொஞ்சம் பனி மூட்டமாக இருந்தனால வெயில் அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து உரைக்கலன்னு தான் சொல்லணும். காற்று நல்லா சிலு சிலுன்னு அடித்தனால அங்கங்கே ஆனால் நிழல்லே கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு குழந்தைங்கள அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஆட விட்டுட்டு அப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் ஆடணும்ல, நம்ம வந்ததுக்கு கொஞ்சம் ஊஞ்சலில் உட்காந்தா தான் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம வேலை என்ன வந்தால் கொஞ்சம் குழந்தைங்கள ஆட விடுவோம், அவங்கள ஃபோட்டோஸ் எடுப்போம். அப்புறம் நம்ம ஊஞ்சலில் உட்காந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துப்போம். இதுதான் நம்மளோட ரொட்டீன் வேலையாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஆடி முடித்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நாங்கள் வீட்டிலே வந்துட்டு லன்ச் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். நம்ம கடையில் போய் எதுவுமே வாங்கி சாப்பிட முடியாது. ஏன்னா பக்கத்தில் வந்து வெறும் ஃபிஷ்ஷு கடை மட்டும்தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது வந்து என்ன சொல்கிறது, இந்த கார்த்திகை மாதம் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்றனால ரெண்டு ஃபேமிலி சாப்பிட மாட்டோம். அதனால் எதுக்கு போயிட்டு நம்ம வந்து வீட்டிலே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக வெஜ்ஜாகவே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டிஷ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நான் பாஸ்தா செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு பேர் லெமன் ரைஸு, ஒருத்தர் தக்காளி சாதம், ஒருத்தர் வந்து புளி சாதம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாமே ஷேர் பண்ணி அங்கேயே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு டீ குடிக்காமல் வருவோமா, நமக்கு மெயின் வந்து எங்கே எது போனாலும் டீ காஃபியில் தான் கண்ணு போகும். ஆளுக்கு ஒரு காஃபியை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே மெல்லமாக நடந்து வந்தோம். சரி ஆட்டோ வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆட்டோ வந்துடுச்சுன்னு சொன்னாங்களா, சரி அப்படியே கொஞ்சம் அப்படியே வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பொம்மை கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த எதை எடுத்தாலும் நூறுரூபான்ற மாதிரி ரேஞ்சில் இருக்கும் இல்லையா, அந்த பொம்மை கடை போட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாக இவங்க கேட்டுட்டு இருந்தாங்க, நாய் வெள்ளை பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வாங்கிட்டு அப்புறம் ஹாப்பியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.